வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? முசோலினியின் வாழ்க்கையை நான் முதல் பாகத்தில் உங்களோடு கொஞ்சம் பகிர்ந்து கொண்டிருந்தேன். தற்போது அவருடைய இரண்டாம் கட்ட வாழ்க்கை என்று நான் தீர்மானித்துக் கொண்டது எவ்வாறு இருந்தது என்பதை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்தியாவில் பல நேரங்களில் தேர்தலில் 2 இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்ற கட்சி ஆட்சிக்கு வராவிட்டாலும் ஒரு ஆட்சியை நகர்த்தும் எரிபொருள் போல இருந்து செயல்பட்டிருக்கிறது. பல மாநில சட்டமன்றங்களில் மிக குறைந்த இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி வலிமை வாய்ந்த அதிகார முடிவுகளை எடுப்பதற்கெல்லாம் ஒரு முக்கியமான இடத்தை அது வகித்திருந்திருக்கிறது. இதே மாதிரி தான் 1921ஆம் ஆண்டு இத்தாலியில் தேர்தல் நடைபெற்றது. 540க்கும் மேற்பட்ட இடங்கள், ஆனால் வெறும் 33 இடங்களை மட்டுமே பெற்றது முசோலினியின் பாசிஸ்ட் கட்சி, பாசிச கட்சி. 1922ஆம் ஆண்டு பாசிஸ்டுகள் எல்லா அனைவரையும் அழைத்து ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துகிறார். ரோம் நகரை நோக்கி ஒரு பேரணியை ஏற்படுத்துகிறார். அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் அவர் பதவி விலக மறுக்கிறார். நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு அமைச்சர் பதவியெல்லாம் தருகிறேன் என்று சொல்கிறார். உங்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் பேரணி எனக்கு தொடரும், அதை நான் ஏற்படுத்தியது நிச்சயமானதுதான், அதை நான் தொடர விரும்புகிறேன் என சொல்லி பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போது இருந்த அரசர் இரண்டாம் விக்டர் இமானுவேல் தற்போது இருக்கக்கூடிய பிரதமரை நீங்கள் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என சொல்கிறார். ஏன் நீங்கள் எவ்வாறு ஆட்சியை நடத்துவீர்கள் என்று கேட்டபொழுது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், முசோலினியின் பேரணியை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று எனக்கு தெரியும் என சொல்கிறார். அரசரின் ஆணைக்கிணங்க தற்போது இருந்த பிரதமர் அவர் பதவி விலகுகிறார். முசோலினியை அழைத்து நீங்களே பிரதமர் பதவியில் அமர்ந்து கொள்ளுங்கள் என அரசர் உத்தரவிடுகிறார். அரசரை முசோலினி அரசராக ஏற்றுக்கொண்டதும் அந்த முசோலினியை பிரதமராக அரசர் அங்கீகரித்ததும் வரலாற்றில் எழுதப்பட்ட உண்மை. மிக குறைந்த இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி, அதன் தலைவர் தன்னுடைய போராட்டத்தின் காரணமாக, தன்னுடைய பேரணியின் காரணமாக ஒரு நாட்டின் பிரதமராக வந்திருக்கிறார் என சொன்னால் அப்படிப்பட்ட அந்த காலகட்டம் எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நாம் யூகித்துக் கொள்ளலாம். ஒரு கூட்டத்தில் கலந்துவிட்டு தன்னுடைய காரின் அருகே வருகிறார். தூரத்தில் பாசிசத்தின் சம்பந்தப்பட்ட பாடல் ஒன்றை மாணவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கே பாடல் என்று தலையை திருப்பி பார்க்கிறார் முசோலினி. எதிர்பாராத விதமாக அங்கிருந்து ஒரு வெடிகுண்டு வந்து முசோலினியை தாக்குகிறது. ஆனால் தாக்குதலின் வேகம் சற்று குறைவாக இருந்ததால் முசோலினி தப்பித்துக் கொண்டார். தன்னை சார்ந்த தனக்கு புகழ் தரக்கூடிய பாடல் தன் கட்சியை சார்ந்த பாடலாக இருந்தாலும் நாம் அவசரப்பட்டு எந்த திசையையும் நாம் எட்டி பார்க்க கூடாது என்பது நமக்கு சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது என சொல்லி நாம் உடனடியாக ஒரு கோணத்தை நோக்கி போகக்கூடாது என்பதை முசோலினியின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆமாம் நண்பர்களே, ஒரு முறை எரிமலை வெடிக்கிறது இத்தாலியில். வெடித்த உடனேயே அந்த இடத்திற்கு செல்கிறார். சில நாட்களுக்கு பின்பு அந்த இடத்திற்கு செல்கிறார் முசோலினி. அப்போது அங்கே அழுகுரலாய் இருந்தவர்கள் மக்கள் அனைவரும் முசோலினி நம் தலைவர் வந்துவிட்டார், இனி அவர் பார்த்து கொள்வார் என சந்தோஷப்படுகிறார்கள். சில மாதங்களில் அங்கே சேதமுற்றிருந்த ரயில்வே நிலையத்தை சீரமைக்கிறார். ஒரு சர்ச் ஒன்று சீரமைக்கப்பட்டது. அந்த சர்ச் மேலே பாசிசத்தின் கொடி பறக்க விடப்பட்டது. அது சர்ச்சோ அல்லது கோவிலோ மசூதியோ எங்கும் பாசிசத்தின் கொடி மட்டும் பறக்க வேண்டும். நம் நாட்டில் சொல்வார்கள், அது எங்கும் பறக்க வேண்டும், ஒரு சின்ன கொடி, அது அன்னக்கொடி என்று சொல்வார்கள். ஆனால் அங்கே பாசிசத்தின் கொடி மட்டும் பறக்க வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படித்தான் பாசிசவாதிகளும் இருந்தார்கள். அவருக்கு பக்கபலமாயிருந்த அதிகாரிகள், ஆசிரியர்கள், அவருக்கு அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே முக்கியமான பொறுப்புகளில் இருக்க முடியும். ஸோ ஆகவே மக்கள் முசோலினி வந்துவிட்டார் நம் தலைவர் என்று சொன்னவுடன் அவர் சில மாதங்களில் அனைத்தையும் சீரமைத்து முடித்த பின்பு பாசிஸ்ட் பத்திரிகை ஒன்று இவ்வாறு எழுதியது: நல்ல வேளை முசோலினி பிரதமராக இருக்கும் பொழுது இந்த இயற்கை சீற்றம் நடந்தது, ஆகவேதான் அதனுடைய வேகம் சற்று குறைவாக இருந்தது என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. அப்படி என்றால் முசோலினி அவருடைய அதிகார தோரணை, அதிகார ஆதிக்கம் எந்த அளவிற்கு உயர்த்தி காட்டப்பட்டிருந்தது என்பதை நாம் இதிலிருந்து யூகித்துக் கொள்ள முடியும். பிரான்ஸ் நாட்டிற்கு ஒரு மாநாட்டிற்காக அழைக்கப்படுகிறார். அங்கே ஒரு பத்திரிகை நிருபரை சந்திக்கிறார். மாக்தா என்று பெயர். இருவருக்குள்ளும் ஒரு அன்பு மலர்கிறது. இன்னும் சில நாட்கள், சில மாதங்கள் கழித்த பின்பு இத்தாலிக்கு சென்று நான் முசோலினியை நேரடியாக பேட்டி காணப்போகிறேன் என சொல்லி அந்த மாக்தா, அந்த பத்திரிகை நிருபர் வருகிறார். I think என் நினைவு சரியாக இருக்குமானால் மாக்தா அல்லது மாம்தா, கொஞ்சம் சில எழுத்து பிழைகள் மட்டும் ஒன்று ரெண்டு மாறலாம், ஆனால் இதுதான் பெயர். இத்தாலிக்கு வருகிறார் அந்த பத்திரிகையாளர். இருவருக்குள்ளும் காதல் மலர்கிறது. இத்தாலியில் முசோலினியோடையே தங்கிவிடுகிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு எழுகிறது. இந்த மனக்கசப்பினூடே இந்த பத்திரிகையாளர் உடனடியாக இத்தாலியை விட்டு வெளியேற வேண்டும், இவரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்புங்கள் என சொல்லி முசோலினி பிரான்ஸ் நாட்டின் தூதுவருக்கு கட்டளையிடுகிறார். பிரான்ஸ் நாட்டின் தூதுவர் அந்த பத்திரிகையாளரிடம் இதை சொல்ல, எனக்கும் முசோலினிக்கும் இடையே எங்கள் காதலை பிரிப்பதற்கு நீதான் காரணமாக இருக்கிறாய் என சொல்லி அந்த தூதுவர் மீது பத்திரிகையாளருக்கு கோபம் வந்து விடுகிறது. ஒரு கட்டத்தில் இத்தாலியிலிருந்து வெளியேறி பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற பின்பு பின்னாளில் அந்த தூதுவரை ஒரு இடத்தில் சந்திக்கிறார். தன் கையில் இருந்த துப்பாக்கியால் அவரை சுடுகிறார் அந்த பத்திரிகையாளர். சில முசோலினியோடு ஏற்பட்ட காதல் பிரிவை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு செல்கிறார். விஷம் அருந்திய சூழ்நிலையில் அவர் காப்பாற்றப்பட்டு இருந்த போதிலும் ஒரு சரியான வாழ்க்கை இல்லை. பின்னர் ஒரு கட்டத்தில் தூக்க மாத்திரைகளை அதிகம் எடுத்துக்கொண்டு அந்த பத்திரிகை நிருபர் மரணமடைகிறார். நண்பர்களே, முசோலினி அதிகமான பெண்களோடு காதல் வயப்பட்டவர் என்பதற்கு நான் இதை உதாரணமாக சொன்னேன். 49வது வயதில் அவர் பிரதமராகத்தான் இருக்கிறார். 49வது வயதில் 20 வயது நிரம்பிய ஒரு பெண் தன் குடும்பத்தோடு காரில் செல்கிறார். அந்த காரை முசோலினியினுடைய கார் கடக்கிறது. இதை பார்த்தவுடன் தலைவரே தலைவரே என்று அந்த காரில் இருந்த அந்த 20 வயது பெண் சத்தமிடுகிறார்.
அப்படி என்றால் நீ யார் என கேட்கிறார் முசோலினி. நான் கிளாரா, என் 14 வயதில் நான் உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று சொன்னவுடன் இருவரும் காரும் நிறுத்தப்படுகிறது. 20 வயது பெண் இறங்கி முசோலினியோடு கை குலுக்குகிறார். உன் கடிதம் எனக்கு வந்தது, நான் படித்திருக்கிறேன், மிகுந்த சந்தோஷம் என சொல்கிறார். இருவருக்கும் இடையே காதல் மலர்கிறது. 20 வயது பெண் தன் கணவனை விவாகரத்து செய்துவிட்டு முசோலினியோடு வாழத் தொடங்குகிறார். எப்படிப்பட்ட சூழலில் எல்லாம் முசோலினிக்கு காதல் மலர்ந்திருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். இத்தாலிக்காக வேளாண்மையை சீர்படுத்துகிறார், தொழிற்சாலைகளை ஏற்படுத்துகிறார். முதலாளித்துவம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படாத வண்ணம் அவரே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். இத்தாலி 1936ஆம் ஆண்டில் எத்தியோப்பியா மீது படையெடுக்கிறது. அந்த எத்தியோப்பியா மீது நடந்த படையெடுப்பிற்கு இத்தாலிக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, ஆயுதங்கள் வாங்குவதற்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்ற சூழ்நிலையில் முசோலினி ஒரு உத்தரவிடுகிறார். மக்களை எவ்வாறு கவர்கிறார் என்பதை பார்க்கலாம் இதிலிருந்து. அன்பான இத்தாலி பெண்களே, உங்கள் திருமணத்திற்காக அணிவிக்கப்பட்ட மோதிரத்தை அரசாங்கத்தினுடைய செலவிற்கு நீங்கள் தருவீர்களா என கேட்ட பொழுது 35 லட்சம் டன் மோதிரங்கள் அங்கே கிடைத்ததாக நமக்கு வரலாறு தெரிவிக்கிறது. இப்போதெல்லாம் கொரோனா காலகட்டத்தில் அல்லது சுனாமி, இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் சில நேரங்களில் எனக்கு தெரிந்த வரையில் 1999ஆம் ஆண்டு கார்கில் போர் நடந்த பொழுது அரசாங்கம் மக்களிடம் பண உதவியை எதிர்பார்த்தது. ஏதேனும் இயற்கை சீற்றங்கள் அல்லது போர் காலங்களில் மட்டும் அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. ஆனால் இப்பொழுது இந்தியாவில், ஆனால் இத்தாலியில் எத்தியோப்பியா மீது போர் எடுத்ததற்கு அது தேவையற்ற போர் தான், முசோலினியே மேற்கொண்ட நடவடிக்கை தான். ஆனால் அந்த தேவையற்ற போருக்கு பணச்செலவாகும் என்பதை பெண்களிடமிருந்து நாம், ஏனென்றால் பெண்கள் தான் சேமித்து வைத்திருப்பார்கள் என்பது முசோலினிக்கும் தெரிந்திருக்கிறது. அவர்கள் கேட்டால் கொடுத்து விடுவார்கள் என்பது இலக்கியம் மனம் படைத்தவர்கள், அவர்களை இவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற வித்தை அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே அவருக்கு எதிர்பாராத பணம் இத்தாலி எத்தியோப்பியா போரை நடத்துவதற்கு வந்து சேர்ந்திருக்கிறது நண்பர்களே. ஆனால் இப்படிப்பட்ட முசோலினி 1942-43 ஆண்டுகளில் பல்வேறு சோதனைகளுக்கு உட்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு இத்தாலியனுக்கு 150 கிராம் உணவுப் பொருள் மட்டுமே வழங்கப்பட முடியும் என்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டார். அனைத்தும் போர் போர் என கவனம் செலுத்தி இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், வேளாண்மை, எந்த விதமான துறைகளும் சரியாக நடக்காதிருந்த காரணத்தினால் அனைத்தும் ஸ்தம்பித்து போய்விட்டது. இத்தாலியில் இருப்பவர்கள் அனைவரும் அவரை பார்த்து கோவப்படக்கூடிய அளவிற்கு வருகிறது. நான் படித்த பொழுது கொஞ்சம் அசந்து போனேன். இப்படியெல்லாம் இருந்திருக்குமா என கருதி அனைவரும், இத்தாலியில் இருந்த மக்கள் அனைவரும் தங்கள் இடுப்பில் கட்டப்பட்டிருந்த பெல்ட், அதனுடைய உச்சபட்ச கடைசி ஹோல் எந்த இடத்துல இருக்குமோ அந்த ஹோலில் வந்து பக்கல்ஸை மாட்டி ஜாயின் பண்ணி போட்டுக்கிட்டாங்க. அப்படித்தான் வந்து அவங்களுடைய பெல்ட் வந்து உடம்புல நின்னது. அப்பவும் சிலருக்கு வந்து பெல்ட் வந்து கலண்டு கீழே விழக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்படின்னா இத்தாலியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் எவ்வளவு உணவுப் பொருட்கள் இல்லாமல் ரொம்ப ஒல்லியான சூழ்நிலைக்கு வந்துட்டாங்கங்கிற விஷயத்தை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இதை விட பியூட்டி என்னன்னா, அந்த பெல்ட்ல இருந்த அந்த கடைசி ஹோல் இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த இத்தாலிய மக்கள் வச்சிருந்த பேரு முசோலினி ஹோல், முசோலினி ஓட்டை என்று தான் வைத்திருந்தார்கள். ஒரு பிரதமராக இருப்பவர், நண்பர்களை, நான் ஏற்கனவே சில நேரங்களில் சொல்லியிருப்பேன், பகிர்ந்திருப்பேன். ஜவஹர்லால் நேரு இந்தியாவில் உணவுப் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்ட பொழுது அமெரிக்க நாட்டிலுள்ள சில மாநிலங்களின் கவர்னர்களுக்கு கடிதம் எழுதி, உங்கள் நாட்டில் அனாவசியமாக பயன்படுத்தப்படக்கூடிய கோதுமையை எங்கள் நாட்டில் மக்களுக்கு கொடுத்தால் நலமாக இருக்கும் என கடிதம் எழுதி இந்திய நாட்டு மக்களின் பசியை தீர்ப்பதற்கு தன்னால் எத்தகைய முடிவை எடுக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் உதவி செய்ய முடியுமோ அத்தகைய ஒரு தலைவன் வாழ்ந்த இந்திய நாடு ஜவஹர்லால் நேரு வாழ்ந்த நாடு. ஆனால் தான் பிரதமராக இருந்த பொழுது இத்தாலியில் ஒரு மனிதனுக்கு 150 கிராம் மட்டுமே உணவுப் பொருட்கள் வழங்கப்பட முடியும், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் என்றால் அவர் பிரதமர் பதவியில் தன்னுடைய அதிகாரத்தை, அதிகாரத்தினுடைய வேகத்தை, அதிகாரத்தினுடைய உச்சத்தை, தன்னுடைய அதிகாரத்தினுடைய தோரணையை மென்மேலும் மெருகேற்றுவதற்கு மட்டுமே அதை பயன்படுத்தி கொண்டாரே தவிர மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தி கொண்டாரா என்பது நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய கேள்விதான். மேலும் பல தகவல்களை நான் உங்களோடு அடுத்த நிகழ்வில் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.